GK Spirituals பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து Rishaba rasi. ரிஷபராசியோட குரு பெயர்ச்சி பலன்கள். இதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி நல்லதா கெட்டதா? ஃபஸ்ட்டு இப்போ நல்லதா கெட்டதான்னு எப்படி நம்ம பார்க்குறதுன்னா, அது ஜென்ம குரு நல்லதா கெட்டதா? கண்டிப்பாக கெட்டது தான். ஜென்ம குரு வந்து நல்லதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, முழுசாக நல்லதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதே நேரம் கம்பேர் பண்ணி பார்க்குறது தானே லைஃப். போன பொசிஷனோட இந்த பொசிஷன் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்போ போன பொசிஷன் என்ன அவருடைய பொசிஷனு? விரயத்தில் உள்ள குருவோட பொசிஷன். இப்போ விரயத்துலன்னா இந்த ரிஷபராசிக்கு லாபாதிபதியே குரு தான். அப்போ அந்த குரு வந்து விரயத்தில் மறைஞ்சிட்டா லாப குறைச்சல் ஏற்படும், அல்லது லாபத்துக்கு ஆபத்து, அல்லது லாப கை காசை போட்டு அந்த லாபத்தை சரி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நடந்தது. அதுக்கு இந்த ஜென்ம குருவை கம்பேர் பண்ணால் இது வந்து நான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். அப்போ இந்த ஜென்ம குரு அப்போ நல்லதுன்ற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். அதே நேரம் இந்த ரிஷபராசிக்கு குரு வந்து 8க்கும் 11க்கும் அதிபதி. அப்போ 8ஆம் இடம்ன்றது வம்பு வழக்கு ஆயுள் ஸ்தானம். அதே நேரம் வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ லாபம் உங்கள் ராசிக்கு வர்றதுனால, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதுனால, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக லாபங்கள், எதிர்பாராத லாபங்கள் ஏற்படுன்றதை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஏற்படவும் செய்யும் இந்த வருஷம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஆயுள் ஸ்தானாதிபதி குருன்றதுனால, வம்பு வழக்குக்கு அதிபதி குருன்றதுனால எதிர்பாராத வம்பு வழக்குகள் ஏற்படலாம். அதே நேரம் வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பங்கங்கள் ஏற்படலாம். அது பங்கங்கள்னால் உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது இந்த குரு வந்து உங்கள் பூர்வ புண்ணியத்தை பார்வையிடுதுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்போது பூர்வ புண்ணியத்தை பார்வையிடுறதுனால உங்கள் உடம்புல ஏதாவது குறைபாடு இருந்தால் காட்டி கொடுத்து உங்களை சரி பண்ணிக்க சொல்லும். ஸோ உங்களுக்கு வம்பு வழக்கு ஏதாவது வரதாக இருந்தாலும், இருந்த வம்பு வழக்குகளும் ஏதாவது இருந்தாலும் உங்கள் பூர்வ புண்ணிய பலத்தால் அதையும் சரி பண்ணிக்க சொல்லும். அப்போது இது வந்து இந்த ஜென்ம குரு வந்து அஷ்டமாதிபதி குருவே வந்து ஜென்ம குருவாக உட்கார்றதுனால ஆயுளில் ஏதாவது குறைகள் இருந்தால் நிவர்த்தி பண்ணிக்க வைக்கும். அதனால் இந்த முறை வந்து நீங்கள் வந்து ஏதாவது உடலுக்கு ஏதாவது சோதனை வந்ததுன்னா நீங்கள் அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அதை தீர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு பண்ணுவார். ஆரோக்கியத்தை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு பண்ணுவார். உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதுனால வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் கூட அதுவும் முடிவுக்கு வரலாம். ஸோ அப்போ குரு வந்து ரிஷபராசியில் பகைப்பட்டு தான் உட்கார்றாரு. ஏன்னா வந்து சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ வந்து அவருக்கும் குருவுக்கும் ஆகாது தான். ஆனாலும் குரு கொடுக்குற பார்வை பலத்தை யாராலையும் குறைக்க முடியாது. ஏன் அவராலேயே அதை குறைக்க முடியாது. அப்போ வந்து இந்த குரு எங்கே பார்க்குதுன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் அதுக்கப்புறம் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுது. இதுதான் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது பூர்வாங்க சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, அல்லது அது வந்து லிட்டிகேஷனில் இருந்தாலோ, அல்லது அது வந்து எப்படி பிரிக்கிறதுன்ற பிரச்சனையில் ஏதாவது இருந்தாலோ, அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற ஒரு நேரம் இது. ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் கேது வேறு உட்காந்துருக்கு, 5ஆம் இடத்துல கேது வேறு உட்காந்துருக்கு. அப்போ கேது இருக்கும்போது குருவோட பார்வை அது மேலே விடுறதுனால சொத்துல ஏற்படுற வில்லங்கங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிட்டலாம். அப்போ வந்து உங்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஆக்கப்பூர்வமான நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு வரலாம். உங்களுக்கு வந்து அது பாத்தியதையாகி உங்களுக்கே வரலாம். ஒன்று. அதே மாதிரி புத்திரஸ்தானம், அது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த புத்திரஸ்தானத்தில் வந்து குருவோட பார்வையை விடுறதுனால இந்த முறை உங்களுடைய மகளோ அல்லது மகனோ உங்களுடைய வாரிசுகள்னு யார் இருந்தாலும் சரி, எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் விளையும். அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக மாறுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதன் பிறகு 7ஆம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ இந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்றதுனா 7ஆம் இடம் கணவரோட இடம். அப்போ வந்து முக்கியமான ஒரு இடமா அது இருக்குது. அப்போ இந்த 7ஆம் இடத்தை குரு பார்வையிடுறதுனால கணவன் மனைவிக்குள்ளார உள்ள பிணக்குகள் அல்லது சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து தோன்றி மறுபடியும் மறையக்கூடிய சக்தி உள்ளது. ஏன்னா அஷ்டமாதிபதி தான் இந்த குரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வம்பு வழக்குக்குரியவர். அவர் கணவர் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அது அதிகமாகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து அதன் பிறகு வந்து குருவோட பார்வை வந்து கணவர் மேலேயே விழறதுனால அது அந்த பிணக்குகள் மறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது ஏதாவது ஒரு விஷயம் என்ன நம்ம சொல்லுவோம், ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசி தீர்த்துக்கணும்னு சொல்லுவோம். பேசப்படாமே உள்ளே புகஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ வெடிக்கும். வெடிச்சிட்டு பிறகு பார்த்திங்கன்னா சாந்தமாக சால்வ் ஆகிடும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். அது மாதிரி தான் வந்து இப்போது இந்த ரிஷபராசிக்கு நடக்க போகுதுன்றது ஒரு தெளிவான விஷயம். அப்போது கணவருடைய சப்போர்ட்டும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும், அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம வந்து உறுதிப்பட சொல்ல முடியும். சரி, இன்னொரு பார்வை, முக்கியமான பார்வை, 9ஆம் இடத்து மேலே குருவோட பார்வை விழுது. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம். அப்போது வந்து அது 9ஆம் இடமா இருக்கிறதுனால தந்தை வழி சொத்தையும் அதில் சேர்த்தே சொல்லலாம், பாட்டன் வழி சொத்துக்களையும் சேர்த்தே சொல்லலாம். ஸோ அதற்கு வந்து குருவோட பார்வை விடுறதுனால எதிர்பாராத தனலாபங்கள் ஏற்படலாம். ஸோ 9ஆம் இடம்ன்றது வந்து பாக்கியஸ்தானம்ன்றதுனால வெளிநாட்டில் வசிக்கிறவங்களோ இல்லை வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்றது பொருள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். இதே நேரம் இந்த ஜென்ம குரு உங்களுக்கு வந்து தகப்பன் ஸ்தானத்தை வந்து 9ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனாலையும், அதே சமயம் வந்து அவருக்கு வந்து ஆயுள் கெட்டி போடும். அதனால் வந்து தகப்பனுடைய ஆரோக்கியத்தை பற்றி இனிமேல் கவலை வேண்டாம் அப்படின்ற ஒரு பொசிஷன் ஏற்படும். தாயாருடைய ஆயுளில் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் வேணும். ஆனால் வந்து அது குருவால் ஏற்படுறதில்ல, தாயார் ஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறதுனால வழக்கத்துக்கு அதிகமான சோர்வு ஏற்படும். அது வயது காரணமாக சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கவனிப்பு வேண்டும், அவ்வளோதான். மற்றபடி வந்து மற்ற எல்லா பலன்களையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இது வந்து குடும்பத்தில் காமனாக இருக்கிற விஷயத்தை நான் சொல்லிட்டேன். பர்டிகுலராக இப்போ குடும்ப தலைவர்களுக்கு உள்ள விஷயத்த சொல்லிட்டேன். இப்போ குடும்ப தலைவிகள், அதாவது இல்லத்தரசிகளுக்கு வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இல்லத்தரசிகளுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இப்போ கணவனை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். கணவருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடும், அது சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய சிறப்பையும் பிள்ளைகளுக்கு வந்து ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களையும் அல்லது அறிவையும் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, பெரிய மாற்றங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்ணார பார்க்கக்கூடிய ஒரு வருஷமாக இது இருக்கும். ஸோ குருவோட பார்வை வந்து பிள்ளைகள் மேலே விழுறதுன்றது உங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதுதான் மெயின். ஆனால் வந்து வேலை அழுத்தங்கள் உங்களுக்கு வேலைக்கு போகிற இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வீட்டிலே இருக்கிற இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வேலை பளு உங்களுக்கு வழக்கத்துக்கு மாறுதலாக கூடுதலாக இருக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த முறை அடுத்த வருஷம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்து குரு வரப்போது, அதற்கு அச்சாரம் போடுற மாதிரி இப்போ புண்ணிய பலன்கள் நிறைய சேர்றதுனால, புண்ணிய பலன்களில் உள்ள நிறைய விஷயங்கள் சேர்றதுனால இல்லத்தரசிகள் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போது கஷ்டப்படக்கூடிய சில விஷயங்கள், அதாவது வேலை பளுவின் காரணமாக அவஸ்தைப்படக்கூடிய விஷயங்கள் அடுத்த வருஷம் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குன்றதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னொரு விஷயம், மாணவர்கள், ஸோ பசங்களோட படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குருவோட பார்வை பூர்வ புண்ணியத்தில் விழறதுனால இப்போ வந்து நிறைய குணமாற்றங்கள் ஏற்படும். மேஷராசி மாணவர்களுக்கு மனமாற்றங்களும் குணமாற்றங்களும் ஏற்படக்கூடிய நேரம் இது. நிறைய குழப்பங்கள்லேருந்து இப்போ விடுபடுவாங்க. அந்த குழப்பங்கள் வந்து விடுபடுறதும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கிறதும் இந்த ஆண்டுகள் நடக்கும். அப்போ இந்த ஆண்டுகள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை இது க்ரியேட் பண்ணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் நிறைய அனுகூலங்கள் மாணவர்களுக்கு ஏற்படுன்றதில் எந்த மாற்றமும் இல்லை. சனி வந்து உங்களுடைய பண்பு ஸ்தானத்தை பார்க்குறதுனால அதிகமாக சோம்பலை காட்டக்கூடிய விஷயங்களை உங்களை சூழாமல் பார்த்துங்க. அதுதான் முக்கியமானது. சோம்பல் இல்லாமல் இருந்தால் நீங்கள் வந்து படிப்பில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீங்க. அதில் எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்காக இந்த வருஷம் வந்து காத்திருக்கு. இப்போ இனிமேல் நம்ம பார்க்க போகிற அடுத்த ராசி வந்து மிதுன ராசி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.